துலாம் ராசி நேயர்களுக்காக டேரட் கார்டு மூலியமாக யூனிவர்சல் எனர்ஜி நமக்கு என்ன சொல்ல வராங்க, அந்த ஏஞ்சல்ஸ் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். பாருங்க, இப்போ நம்ம துலாம் ராசிக்காரர்களுக்காக எடுப்போம். துலாம் ராசி அப்படின்னாலே தராசு தானேங்க. ரெண்டு பக்கமும் ஒன்றா ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்குறதான் துலாம் ராசி. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னு படத்தில் இருக்கக்கூடிய இந்த டேரட் கார்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒரு கத்தி, ஒரு கையில் கத்தி வச்சிருக்காங்க, இன்னொரு கையில் தராசு. துலாம் ராசி நேயர்களுக்காக தராசு வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளோ பிரபஞ்சம் நமக்கு எவ்வளோ தூரம் கனெக்ட் ஆகி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? புரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம் இந்த தராசுங்கிறது நமக்கு தெரியும், ஆனால் பிரபஞ்சம் நமக்கு இந்த கார்டு துலாம் ராசி நேயர்களுக்காக எடுத்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. இப்போ இந்த கத்தி வச்சுருக்காங்க. இந்த கத்தி வந்து ஸ்வாட் ஆஃப் ட்ரூத், உண்மையை சொல்லக்கூடிய அந்த ஸ்வாட் ஆஃப் ட்ரூத். சரி, இந்த தலா தராசு இருக்கு பாருங்க. இந்த தராசு எதையும் சமநிலையாக எடை போடுவது, எதையுமே பேலன்ஸாக எடை போடுவது. சரி, இந்த கார்டு வந்து ஒரு ராணி உக்காந்துருக்காங்க. சரிங்களா? இப்போ என்ன சொல்ல வராங்க, மொத்தத்தில் ஜஸ்டிஸ் இந்த கார்டு மூலயமா பிரபஞ்சம் துலாம் ராசி நேயர்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, நீங்கள் பயந்துடாதீங்க, don't get fear. ஒரு ஆஃபர்மேஷன் மட்டும் சொல்கிறேன், அந்த ஆஃபர்மேஷன் சொல்லுங்கள். உண்மை, நேர்மை, நியாயம், தர்மத்துடன் நான் அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நல்ல மாற்றம் காத்து கொண்டிருக்கிறது. எப்போ நம்ம உண்மை, நேர்மை, நியாயத்தோடு இருக்கும்போது நம்ம நினைப்போம், நான் உண்மையாக தாங்க இருக்கிறேன், என்ன ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறோம். அது ஏற்கனவே நடந்த விஷயங்களோட கர்மா வினைகள் இப்போ திரும்ப நடந்துகிட்டு இருக்கு. அதனால நீங்கள் இப்போ உண்மையாக இருந்தீங்கன்னா ஃபியூச்சர் உங்களுக்கு திரும்ப நல்லதாக கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால உண்மை, நேர்மை, நியாயம், தர்மத்தோடு இருங்க. வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. நம்ம டேரட் கார்டு ரீடிங் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். ராசிகளுக்கான டேரட் கார்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம யூனிவர்சல் எனர்ஜி, அந்த அறிவு, அதாவது யூனிவர்சல் ஃபோர்ஸோட அறிவுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அறிவுலேருந்து ஒரு சில விஷயங்கள் டேரட் கார்டு மூலியமாக நமக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ராசிகள் வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஆக்சுவலாக இந்த டேரட் கார்டு அப்படின்றத வந்து ஒரு ஆன்மீகமாக பார்க்குறது ஓகே, உல அதாவது சைக்காலஜி ரீதியாகவும் பார்க்கறதும் ஓகே. ஆனால் இது science, science of tarot card, science behind tarot card, tarot கார்டுக்குள்ளே என்ன சயின்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாமா? சரி, டேரட் கார்டு அப்படின்னா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, சரி ஓகே, டேரட் கார்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். நம்மளுடைய ஒரு உணர்வு, ஒரு உணர்வு நிலை என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருக்கோம். அப்படி அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உடம்புக்குள்ளே சில ஹார்மோன் சேஞ்சஸ் கிரியேட் ஆகுறது. இப்போ கோவன்ற விஷயத்தை எப்போ பார்த்தாலும் நீங்கள் கோவத்திலே இருங்களேன், அவனும் அப்படி அப்படி போட்டு கோவத்திலே இருந்துங்களேன், அந்த கோவம் என்ன ஆகுதுன்னா நம்ம உள் உணர்வுக்கு, அது கோவங்கிறது உள் உணர்வு, அந்த உணர்வுனால நம்ம உடம்புக்குள்ளே கிட்டத்தட்ட நிறைய ஹார்மோன் சேஞ்சஸ் மாறுது. அந்த ஹார்மோன் சேஞ்சஸ் மாற்றத்தினால உடம்புல சில பல ப்ராப்ளங்கள் கிரியேட் ஆகுது. இந்த ப்ராப்ளத்துக்கான கிரியேட்டு, அதாவது அந்த ப்ராப்ளம் கிரியேட் ஆனதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால் உடம்புன்னு நினச்சிக்கிட்டு நம்ம நிறைய மெடிசன் எடுக்கிறோம், நிறைய என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம். அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தா உள் உணர்வு. அந்த உள் உணர்வு எப்படி இருக்குது, அதை என்ன செஞ்சால் மாற்றிக்க முடியும் அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடியது தான் இந்த டேரட் கார்டு. இதுதான் science behind tarot card, science of tarot card.
அறிவியல் டேரட் கார்டுக்குள்ளே கூட இருக்கக்கூடிய அறிவியல். சரிங்களா? அப்போ இது வந்து சாதாரண ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. இது பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி நம்ம உடம்பு கூட கனெக்ட் ஆகி, நம்ம உடம்புனா மனசு கூட கனெக்ட் ஆகி, அதில் இருக்கக்கூடிய உடம்பு எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்கறது தான் இந்த டேரட் கார்டு. இதை பற்றி நம்ம இன்னும் நிறைய விஷயம் அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம நவம்பர் மாதத்துக்கான டேரட் கார்டு மூலியமாக ராசி பலன் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த யூனிவர்ஸ் நம்ம கூட என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி நேயர்களுக்காக டேரட் கார்டு மூலியமாக யூனிவர்சல் எனர்ஜி நமக்கு என்ன சொல்ல வராங்க, அந்த ஏஞ்சல்ஸ் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். பாருங்க, இப்போ நம்ம துலாம் ராசிக்காரர்களுக்காக எடுப்போம். துலாம் ராசி அப்படின்னாலே தராசு தானேங்க. ரெண்டு பக்கமும் ஒன்றா ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்குறதான் துலாம் ராசி. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாங்களா? சரி, இப்போ பாருங்க. வாவ், சூப்பருங்க. இங்கே பாருங்க, ஜஸ்டிஸ் மேஜர் ஆர்கனா கார்டுலேருந்து வந்திருக்காங்க. நம்பர் லெவன் இவங்களது ஜஸ்டிஸ் அப்படின்னு வந்திருக்காங்க. இப்போ இந்த ஜஸ்டிஸ் அப்படின்னாலே ஒரு நீதி, நியாயம், நேர்மை. இவங்க தான் துலாம் ராசிக்காரர்களை நீங்கள் நீதி, நியாயம், நேர்மையோடு இருக்கிறீங்கன்னு இவங்க சொல்ல வராங்க. அடுத்தது இந்த படத்தில் இருக்கக்கூடிய, இந்த டேரட் கார்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒரு கத்தி, ஒரு கையில் கத்தி வச்சுருக்காங்க, இன்னொரு கையில் தராசு. துலாம் ராசி நேயர்களுக்காக தராசு வச்சுருக்காங்க பாருங்க. எவ்வளோ பிரபஞ்சம் நமக்கு எவ்வளோ தூரம் கனெக்ட் ஆகி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? புரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம் இந்த தராசுங்கிறது நமக்கு தெரியும், ஆனால் பிரபஞ்சம் நமக்கு இந்த கார்டு துலாம் ராசி நேயர்களுக்காக எடுத்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. இப்போ இந்த கத்தி வச்சுருக்காங்க. இந்த கத்தி வந்து ஸ்வாட் ஆஃப் ட்ரூத், உண்மையை சொல்லக்கூடிய அந்த ஸ்வாட் ஆஃப் ட்ரூத். சரி, இந்த தலா தராசு இருக்கு பாருங்க. இந்த தராசு எதையும் சமநிலையாக எடை போடுவது, எதையுமே பேலன்ஸாக எடை போடுவது. சரி, இந்த கார்டு வந்து ஒரு ராணி உக்காந்துருக்காங்க. சரிங்களா? இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, துலாம் ராசி நேயர்கள் எப்பயுமே இப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா சமநிலையோடு இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும். யாருக்கு? உங்களுக்கு முதல்ல நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும். சரிங்களா? சரி, இப்போ உண்மையாக இருக்கிறதுனால என்ன நடக்கும்னு கேட்குறீங்களா? இப்போ பொருளாதார நிலைன்னு வச்சுப்போம். ஃபர்ஸ்ட் பொருளாதாரத்துக்கு எடுத்துப்போம். சரிங்களா? பொருளாதாரத்துக்கு இந்த டேரக்ட் கார்டு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறது நியாயமாக பிஸ்னஸ் பண்ணுங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நியாயமாக ஒர்க் பண்ணுங்க. சிலர் நினைப்போம், ஒரு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு இல்லை நூறுரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு விற்றா அவங்க வாங்கிடுவாங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நமக்கு மனசாட்சி உறுத்தும். நமக்கே தெரியும் அது அது வந்து எக்ஸ்ட்ரா தான் விற்கிறோன்னு தெரியும். நம்ம அந்த வேலை செய்யாமல் ஆஃபீஸில் வேலை செய்யாமல் ஓபி அடிக்கிறோம் நமக்கே தெரியும். ஆனாலும் யாரும் கண்டுக்கல. சிலர் லேட்டாகவே ஆஃபீஸ் போயிட்டு இருப்பாங்க, யாரும் கண்டுக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நமக்கு தெரியும் அது என்ன சொல்ல வராங்க தெரியுங்களா? நம்ம மனசாட்சிப்படி நடந்துக்கோங்கன்னு சொல்ல வராங்க. ஆக மொத்தத்தில் ஒரு உண்மையாகவே நீங்கள் எந்த அளவுக்கு உண் உண்மையாகவே நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு திரும்ப பலன் கிடைக்கும். இதை எப்படி சொல்லலாம்னு கேட்டால் கர்ம வினைன்னு கூட சொல்லலாம்.
இது வரையிலும் நீங்கள் எவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்சுருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த நல்ல விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு இப்போ உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ரியாக்ஷன் நடக்க போகிறது. உடனே அப்போ யோசிப்போம், அப்போ நான் கெட்டது செஞ்சிருந்தா ஒரு வேளை கெட்டது நடக்குமோ அப்படின்னு யோசிப்போம். நிச்சயமாக நம்ம என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கோம், நம்ம நார்மலாக கால்குலேஷன் எப்படி தெரியுமா அங்கே பண்ணுவோம்? ஒரு பத்து நான் பத்து விஷயம்னு வச்சுக்கோங்க மொத்தமாக. அந்த பத்து விஷயத்தில் ஒரு ஏழு நல்லது பண்ணியிருப்போம், மூணு கெட்டது பண்ணியிருப்போம். சிலர் வந்து கெட்டதுன்னா அந்த ரொம்ப லெவல்லலாம் வேணாம், திடீர்னு ஒரு சில ஏமாத்துறது, இல்லை கடைக்கு போகணும் சில்லறை தருவாங்க, அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துருவாங்க, நம்ம அப்படியே வாங்கிட்டு வந்துடுவோம், தெரிஞ்ச வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஏமாத்து அப்படிலாம் போக வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம், நம்ம பர்சனல் ஒர்க்காக வெளில போயிட்டு வர்றது சின்ன விஷயம் தானே. அது எல்லாருமே செய்கிறது, நிறைய பேர் செய்கிறது தான். பட் இருந்தாலும் நம்ம மனசாட்சிக்கு திரும்ப தெரியாதா? தெரியும். இப்போ ஒரு சின்ன ஒரு மூணு கெட்ட விஷயம் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த ஏழில் மூணு மைனஸ் ஆகிடும், மீதி நாலுக்கு மட்டும் நமக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது கணக்கு. அந்த ஏழுக்கான நல்ல பலனும் கிடைக்கும், மூணுக்கு செஞ்சோம் பாருங்க அதற்கான பலனும் கிடைக்கும். இதுதான் கர்மா. ஸோ நம்மளோட கால்குலேஷன் வேற, கர்மாவோட கால்குலேஷன் வேற. அப்போ இந்த ஜஸ்டிஸ் கார்டு என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே செய்த விளைவுகள் இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் நல்லது செஞ்சிருந்தாலும் உங்களுக்கு திரும்ப ரியாக்ஷன் நல்லது நடக்கும். நீங்கள் ஏற்கனவே நல்லது இல்லாத விஷயங்கள் செஞ்சால் அதற்கான ரிஷ ரியாக்ஷனும் கிடைக்கும். ஸோ இன்னொன்று விஷயம் இதில் சொல்ல வர்றது என்னன்னா, பொறுமையாக இருங்கள். பணம், பொருளாதாரம், பிஸ்னஸ் இந்த விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம என்ன செஞ்சிருக்கோம் நமக்கு தெரியாது, எது எதோட கர்மா இப்போ ரியாக்ட் ஆகும்னு நமக்கு தெரியாது. அதனால கொஞ்சம் ஹே கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. இனிமே செய்யக்கூடிய விஷயங்கள் நம்ம கொஞ்சம் நியாய தர்மம் பார்த்து பேலன்ஸாக செய்வோம்னு சொல்ல வராங்க. அடுத்தது குடும்பத்துக்குன்னு போனோம்னா பிரச்சனைகள் நிறையா இருக்குங்க. வீட்டில் எப்போதும் சண்டையாக இருக்குங்க, பிரச்சனையாக இருக்குங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே திட்டிருப்போம், அது இன்னைக்கு திரும்ப நடந்துகிட்டு இருக்கோம். யாரோ நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் திட்டிருக்க மாட்டோம், வேற யாரையோ ஆஃபீஸில் இருக்கிறவங்கள ரோட்டில் வரவங்கள திட்டிருப்போம். அதற்கான கர்ம வினை இங்கே நமக்கு வீட்டுக்குள்ளே திரும்ப கிடைக்குது. புரியுதுங்களா? அதனால வீட்லையும் கொஞ்சம் பேலன்ஸாக இருங்கள். எந்த ஒரு விஷயமாகவும் பொறுத்து போங்கள், அமைதியாக இருங்கள். இனிமே செய்யக்கூடிய விஷயங்களை வீட்லேயும் சரிப்பா, உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட பேசுறீங்க, உங்கள் ஒய்ஃப் கிட்ட பேசுறீங்க, அதாவது கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க, ஒரு அமைதியாக பேசுங்க, நிதானமாக பேசுங்க. துலாம் ராசி நேயர்களே உங்களுக்காகத்தான், சரிங்களா? கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. சரி, அடுத்தது என்னோட செல்ஃப் கேர். நான் வந்து செல்ஃப் கேர் அப்படின்னா வந்து செல்ஃப் கேர்னா நம்ம அப்படியே ஒரு ஜிம் போய் உடம்பு பார்த்து அந்த மாதிரிலாம் கூட பெருசாக இல்லைங்க. நம்ம தினமும் ஒழுங்காக குளிக்கிறோமா, ஒழுங்காக எல்லா வேலையும் செய்கிறோமா, நம்மளை நம்ம பார்த்துக்கிறோமா, ஒழுங்காக தூங்குறோமா, சரியான நேரத்தில் தூங்குறோமா? சிலர்னா மொபைல் பார்த்துக்கிட்டே தூங்குறது அந்த மாதிரிலாம் வேண்டாம். நல்லா தூங்குறோமா, நமக்காக நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிறோமா? உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, அதாவது ஓவராக உழைக்கிறது, அது அந்த உழைப்புக்கேற்ற அடுத்தது பேலன்ஸிங்கை பண்ணி ஆகணும், ரெஸ்ட் எடுத்தாகணும். அதை தான் இவங்க சொல்ல வராங்க. உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்ல வராங்க. ஆக மொத்தத்தில் ஜஸ்டிஸ் இந்த கார்டு மூலயமா பிரபஞ்சம் துலாம் ராசி நேயர்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, நீங்கள் பயந்துடாதீங்க, don't get fear. ஒரு ஆஃபர்மேஷன் மட்டும் சொல்கிறேன், அந்த ஆஃபர்மேஷன் சொல்லுங்கள்.
உண்மை, நேர்மை, நியாயம், தர்மத்துடன் நான் அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அந்த அதற்கான பலன் தான் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் மனசாட்சிப்படி நடந்துக்கோங்க. உங்கள் மனசாட்சி என்ன சொல்லுது, ஓகே இது கரெக்டுன்னு சொன்னால் செஞ்சிருங்க. இது தப்புன்னு செஞ்சால் விட்டுடுங்க. சரிங்களா? அதை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நல்ல மாற்றம் காத்து கொண்டிருக்கிறது. எப்போ நம்ம உண்மை, நேர்மை, நியாயத்தோடு இருக்கும்போது நம்ம நினைப்போம் நான் உண்மையாக தாங்க இருக்கிறேன், என்ன ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறோம். அது ஏற்கனவே நடந்த விஷயங்களோட கர்மா வினைகள் இப்போ திரும்ப நடந்துகிட்டு இருக்கு. அதனால் நீங்கள் இப்போ உண்மையாக இருந்தீங்கன்னா ஃபியூச்சர் உங்களுக்கு திரும்ப நல்லதாக கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால் உண்மை, நேர்மை, நியாயம், தர்மத்தோடு இருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை முன்னேறி கொண்டே இருக்கிறது. நம்ம அடுத்தடுத்த பதிவுகள் அடுத்தடுத்த ராசிகளுக்கு பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்க என்ன ராசின்றது நமக்கு தெரியுமோ தெரியாது தெரியாது, நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க. அவங்க பார்த்துட்டு அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறும்போது அவங்களோட வாழ்க்கை முன்னேறும். அதனால் நம்ம வாழ்க்கை முன்னேறது மட்டும் இல்லை, மற்றவங்களோட வாழ்க்கையை நம்மளால் முன்னேற்ற முடியும். சரிங்களா? பண்ணலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த பல விஷயங்கள் நல்ல விஷயம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. வாழ்க வளமுடன்.